ஓம் கணேசாய நமக. பணி கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். அஸ்தமன சுக்கிரனின் அலப்பறைகள் வந்து சிம்ம ராசியிலே பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு என்னென்ன அலப்பறைகளை கொடுக்க போறாரு, அந்த அலப்பறைகள் உங்களுக்கு வந்து சந்தோஷமா இருக்குமா அல்லங்கில் துன்பமாக இருக்குமா என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இவர் குரோதன வருஷம், குரோதி வருஷம் சித்திரை மாதம் இருபதாம் தேதி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவுல அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல கீழ் திசையிலே அஸ்தமனம் ஆனார். அஸ்தமனம் என்பது சூரியன் வெளிச்சத்தில் ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றினால் அந்த வெளிச்சம் நம்மளுக்கு தெரியாது. வெளிச்சம் எரியறது தெரியும், பட் அதனுடைய ஒளி வந்து நமக்கு கிடைச்சது போலவே இருக்காது. அந்த சூரிய ஒளியில வந்து மெழுகுவர்த்தி ஒளி வந்து அமிழ்ந்து விடும். அதைத்தான் இந்த சுக்கிரனும் அதே போலதான். சுக்கிரன் என்பது வந்து இந்த இடத்துல மெழுகுவர்த்தி ஒளி, சூரிய ஒளி பக்கத்துல இருக்கிறச்சே அந்த சுக்கிரனுடைய ஒளி வந்து நமக்கு வந்து கிடைக்காதது போல இருக்கும். பட்சம் வந்து கொண்டுதான் இருக்கும், பட்ச அந்த இடத்துல வந்து கிடைக்காததாக ஆகிவிடும். ஆகையினாலே அதை அஸ்தமனம் என்று சொல்லுகிறோம். இந்த அஸ்தமனம் ஏற்படுகின்ற காரணத்தினால அந்த சுக்கிரனுடைய என்ன கொடுக்கணுமோ அதை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிறதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சரி, வேறு எப்ப உதயமாவார் அப்படின்னு சொன்னால் பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவுல பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில், அதாவது கடக ராசியிலே மேற்கு திசையிலே உதயம் ஆகின்றார். அது வரைக்கும் பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன பலன்களை இந்த சுக்கிரனால் வழங்கப்படும் என்பதை பற்றி நாம பார்க்க போறோம். சுக்கிரன் என்று சொன்னால் அவருடைய இயல்பான தாக்கம் என்ன அப்படின்னு சொன்னா காம சுகத்தை கொடுக்கக்கூடியவர் தான் அந்த சுக்கிரன் இயல்பாக. அதாவது அவருடைய காரகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா காமத்திற்கு அதிபதி, காம இச்சையை தூண்டக்கூடியவர். அந்த இச்சையை தூண்டி அதனை சந்தோஷமாக அனுபவிக்க செய்வதும் அவர்தான், அதிலே சிக்கலை கொடுப்பதும் அவர்தான். அந்த சிக்கலும் இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் நியூட்ரலாக கொண்டு போவரும் அவர்தான். அந்த அப்ப ராசிக்கு சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் அவர் எதிரி தான். எதிரியாகி அந்த சுக்கிரன் வந்து வலு விழந்தால் யோகமா, வலு கூடினால் யோகமா அப்படிங்கிறதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஆக அவருடைய கார அதாவது ஆதிபத்திய விசேஷம் அப்படின்னு சொன்னோம்னா சிம்ம ராசிக்கு மூன்றுக்கும் பத்துக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர் தான் சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு உரிய ஆதிபத்திய விசேஷம். அப்ப ஆதிபத்திய விசேஷம் என்பது அவ்வளவு சிறப்பாக இல்லை. மூன்றுக்கு பத்துக்கு உடையவர்கள் வந்து யோகாதிபதி அப்படின்னு சொல்ல முடியாது. அதே சமயத்துல கெட்ட கிரகம் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் பத்தாம் வீடு வந்து தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு, மூன்றாம் வீடு என்பது பங்காளி வீடு, இளைய சகோதரம் சகோதரிகள் அப்படிங்கிறதை குறிக்கக்கூடிய வீடு. இதுவும் கூட நல்ல வீடு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆக மூன்று பத்து கூடையவன் சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் எதிரி அப்படின்னே வச்சுக்கலாம், அந்த கணக்கில் வச்சுக்கிடுவோம். ஆக அந்த எதிரி அஸ்தமனம் அடைந்தால் உங்களுக்கு யோகம் அப்படிங்கிற கணக்கையும் நம்ம எடுக்கணும். அதே சமயத்தில் அவருடைய அவருடைய இயல்பு, அதாவது காரகத்துவத்தை பொறுத்த மட்டும் அது கெட்டு போய் விடுகிறார். இப்ப ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம பார்க்கணும். ஒரு ராசிக்கு இவர் எந்த வகையில் அஸ்தமனம் பெற்றதனால அலப்பறைகள் கூடுமா குறையுமா அப்படிங்கிறத. அப்ப அலப்பறைனாலே ஒரு சிக்கல்னு தான் அர்த்தம். அது சில சமயங்களில் நல்லபடியாகவும் முடிஞ்சிடும். சில அலப்பறைகள் நாரதன் கலகம் நன்மையில் முடியும் என்று சொல்வார்கள் இல்லையா, அது போல இந்த கெட்ட கிரகம் அஸ்தமனம் அந்த அலப்பறை ஆகிறதுனால ஒரு சில நேரம் இந்த ராசி சிம்ம ராசியிலே பிறந்த உங்களுக்கு நன்மைகள் நடப்பதற்கும் வாய்ப்பாக அமைந்துவிடும். அப்ப இதுல என்ன நன்மை தீமை அப்படிங்கிறத பார்ப்போம். ஆக மூன்றுக்கு பத்துக்கு உடையவன் முதல்ல அதை பார்ப்போம். மூன்றாம் வீடு பத்தாம் இடத்துக்கு உடைய கிரகம் வந்து அஸ்தமனம் அடைந்தால் உங்களுக்கு யோகம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏனென்றால் பத்து வந்து கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம், மூன்று என்பது வந்து எதிரி வீடு. ஆக ரெண்டு வீட்டுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரன் நல்லா இருந்தா தான் உங்களுக்கு சிக்கல், அவர் கெட்டு போனால் யோகம்தான். இதை என்ன சொல்லுவோம்னா, கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, ஜோதிட பழமொழி. அந்த பழமொழி இப்ப இந்த இடத்துல பொருந்தும். ஆக தொழில் வளம் வந்து சிறப்பாக விளங்கும். இளைய சகோதரம் வந்து இந்த இடத்துல பாதிக்கப்படத்தான் செய்யும். இளைய சகோதரம் வந்து நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்வதற்கு இல்லை. இளைய சகோதரத்தினுடைய பாதிப்பு கொஞ்சம் கடுமையாகவே இருக்கும். அது தம்பியாக இருந்தாலும் சரி, தங்கையாக இருந்தாலும் சரி, அந்த பாதிப்பு கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்து கொண்டு வரும். சரி, இந்த பாதிப்பு வந்து உங்களை பாதிக்குமா அப்படின்னு சொன்னால் உங்களை பாதிக்காது. இந்த இளைய சகோதரத்தினுடைய இளைய சகோதரத்துக்கு ஏதாவது உடல்நல கோளாறுகள் ஏற்படலாம், வைத்திய செலவுகள் ஏற்படும், அல்லங்கில் உங்களை விட்டு பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஆக பங்கு பாக பிரச்சனைகள் இருந்துச்சுன்னு சொன்னா இப்ப தீர்மானத்துக்கு வரும். இளைய சகோதரம் வந்து உங்க வழிக்கு வருவாங்க. ஆக கூடி சிம்மராசியிலே பிறந்த உங்களுக்கு யோகம் அப்படின்னு தான் அதை எடுத்துக்கணும். சரி, அடுத்தபடியாக தைரியம் வீரியம் பராக்கிரமத்தை பொறுத்த மட்டில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மூன்றாம் வீட்டுக்குடையவன் உங்களுக்கு வந்து கெட்டு போகணும், கெட்டு போனால்தான் உங்களுக்கு யோகம். நீங்க வந்து வெப்பமானவர், சுக்கிரன் வந்து மழை குளிர்ச்சியானவர். ஆக வெப்பமானவருக்கு வந்து குளிர்ச்சியாக வரும்போது வந்து எதிரியாக இருக்கும். அந்த குளிர்ச்சி அடங்கி விடும் பொழுது உங்களுக்கு யோகமாக இருக்கும். ஆக இந்த வகையில அந்த பங்காளி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தொல்லையை கொடுக்காது. அடுத்தபடியாக பத்தாம் வீடு அப்படின்னு எடுத்தோம்னு சொன்னோம்னா கேந்திர ஆதிபத்திய தோஷம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா பத்து கூடையவன் சுபக்கிரகமாக சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தினால அவர் வந்து கொஞ்சம் வலிமை இழந்தால் தொழில் வளம் பெருகும். ஏற்கனவே கண்டச்சனி ஏற்பட்டதனால தொழில் வளம் கொஞ்சம் மங்கிக்கிட்டு இருக்கு. வியாபாரம் தொழில் இவைகள்லாம் கொஞ்சம் சுருங்கி கொண்டு இருக்கின்றது. அதே போல உத்தியோகத்துல உள்ளவங்களுக்கு பணிச்சுமை அதிகமாகவே கிடைத்து கொண்டு இருக்கிறது. இப்ப இந்த மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அவர் அஸ்தமனம் பெற்றதனால பணிச்சுமை மேலும் அதிகரிக்காமல் கொஞ்சம் குறையும். அதாவது என்ன சொல்லுவோம், இருக்கிறது போதும்ப்பா, இதுக்கு மேலேயும் சுமை கொடுக்காம பார்த்துக்கங்கப்பா, நான் இருக்கிறதே முடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது போல ஏற்கனவே பணிச்சுமை அதிகமாயிருச்சு, மேலும் மேலும் பணிச்சுமையை கொடுத்து விடக்கூடாது என்ற காரணத்துல பணிச்சுமை அதிகமாகாமல் போய்கொண்டிருக்கும். அப்ப இருக்கிற வேலையை நீங்க ஒழுங்கா செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிட்டும். அடுத்தபடியாக அந்த தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா போட்டி பொறாமை காழ்ப்புணர்ச்சிகளால தொழில் வளம் மங்கி இருக்கின்றது. இந்த மங்கி இருக்கின்ற இந்த சமயத்துல எதிரி வந்து கொஞ்சம் தூங்குகின்ற நேரம் அப்படி வச்சுக்காங்க. எதிரி வந்து தூங்குகின்ற நேரம் என்ற காரணத்தினால உங்களுக்கு நீங்க கொஞ்சம் உஷாராகி கொள்ளலாம். அதாவது என்ன ஒரு பாட்டு யாகும் வரும், நில நிலவும் வேணா வானும் நிலவும் போல நம்ம ரெண்டு பேரும் இருந்தோம், இப்ப நீ வளர்ந்ததுனால நான் தேஞ்சு போயிட்டேன் அப்படின்னு ஒரு பாடல் வரும். அந்த பாடல் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, நீ வளர்ந்ததுனாலே நான் தேஞ்சு போயிட்டேன் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த இடத்துல எதிரி வந்து வலுவிழந்ததனாலே உன் நீங்கள் உஷாராகி கொள்கிறீர்கள், உங்களுடைய தொழில் வளத்தை பெருக்கிக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. அடுத்தபடியாக வியாபாரம் என்று சமய அந்த கணக்குல வர்றச்சே பத்து கூடையவன் ஒன்பதாம் இடத்துல சரத்துல இருக்கின்ற காரணத்தினால நீங்க ஊர் விட்டு ஊரு, மாவட்டம் விட்டு மாவட்டம், அந்த மாநிலம் விட்டு மாநிலம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட இந்த வகையான வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு இப்போ வந்து காலம் கனிந்து இருக்கிறது. கண்டச்சனி ஒரு பக்கம் இடி இடிச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட இந்த பத்தாம் இடத்துக்கு அதிபன் வந்து உங்களுக்கு பலமாக இருக்கின்ற, அதாவது பலம்னு தான் சொல்லணும். அந்த வீட்டோன் வந்து கெட்டதனாலே உங்களுக்கு பலம், உங்களுக்கு பலமாக இருக்கின்ற காரணத்தினால கொஞ்சம் மூச்சு விட்டுக்கிடலாம், வியாபாரத்துல கொஞ்சம் விரிவு பண்ணிக்கிடலாம், அந்த லாபங்கள் கிடைக்க வரும். அது அவுட்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கொடுத்த வியாபாரத்துக்கு இன்னும் பணம் வரமாட்டேக்குயா, வியாபாரமெல்லாம் முடிஞ்சிருச்சு ஆனால் பணம் வரமாட்டேக்கு அப்படின்னு தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த நின்று நிலுவையில் உள்ள பணங்கள் வந்து சேரும். அப்படிப்பட்ட ஒரு நேரம். ஆக உத்தியோகம், தொழில், வியாபாரம் இந்த இடத்துல வந்து சிம்ம ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த இடத்துல பாஸ் ஆயிருந்தீங்க. சரி, அடுத்தபடியாக மிச்சம் இருப்பது என்ன அப்படின்னு சொன்னோம்னா அந்த காமம் சம்பந்தப்பட்ட, அதாவது கணவன் மனைவி உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த உறவுகளை பொறுத்த மட்டும் இவர் ஒன்பதாம் இடத்துல இருந்து ஒன்பது வீடு கொடுத்தவன் வந்து எட்டாம் இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டார்.
ஆக இந்த இடத்துல சிம்ம ராசியிலே பிறந்த தம்பதிகளுக்குள்ள அந்த தாம்பத்திய உறவுகள் வந்து கொஞ்சம் நிலுவையில இருக்கும். அதாவது அவுட்ஸ்டாண்டிங் பணம் வர தொடங்கி விட்டது. இங்கே தாம்பத்திய சுகம் வந்து நிலுவையாக ஓடிக்கொண்டு வரும். ஏது ஏதோ ஒரு காரணம், அதாவது ஒன்று கணவன் மனைவி வேற பிரிஞ்சு எங்கேயோ இருக்க வேண்டிய சூழ்நிலை, வியாபார நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ கணவனோ மனைவியோ வேற இடத்துல வசிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சில பேருக்கு டெப்டேஷன் காரணமாக கூட வெளியூர் போ வேலைக்கு போட்டுருவாங்க. ஆகையினால் அந்த சுகம் தடைபட்டு விடும். உத்தியோகம் வியா வியாபாரம் தொழிலில் உள்ளவங்களுக்கு அந்த ரீதியாக வெளியூர் செல்ல வேண்டி வரலாம். அதன் காரணமாகவும் தாம்பத்தியத்திற்கு நிலுவை ஏற்படும். அதான் நிலுவை என்றால் கிடைக்காது, தள்ளி போடப்படுகிறதுன்னு அர்த்தம். இப்ப இதுக்கு அடுத்த வரி என்ன சொல்ல வரேன்னா, வீடு கொடுத்தவன் வந்து எட்டாம் இடத்தில் ஒளிந்து கொண்டு விட்டான். எட்டாம் இடத்துல ஒளிந்தவன் சும்மா இருக்கப்படாதா? அவர் கூட ராகுவையும் சேர்த்து வத்து உட்கார்ந்து இருக்கிறார். ஆக இந்த ராகு அப்படிங்கிறது என்ன கணக்கு அப்படின்னா, அந்த கள்ளத்தனமான இச்சையை தூண்டக்கூடியவன் தான் இந்த ராகு. ஏனென்றால் வீடு வந்து எட்டாம் வீடு. ஒன்று அவன் இச்சையை இல்லாம ஆக்குவான் அந்த ராகு, அல்லங்கில் பொல்லாத்தனமாக இச்சையை உண்டு செய்யக்கூடியவன். ரெண்டு ரெண்டு வழியிலையும் ஏதாவது ஒரு வழியில கொடுக்குறான்னா அது கடுமையா கொடுப்பான். அதுவே இல்லாம செய்யக்கூடியவனும் அவன்தான், அதை எக்கச்சக்கமா கொடுத்து கெடுப்பவனும் அவன்தான். ஆக இந்த இடத்துல வந்து இந்த கள்ளத்தனம் என்பது இந்த இடத்துல உருவாகக்கூடிய ஒரு சிக்கல் இந்த சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஏற்படுகின்றது. இது கொஞ்சம் ரொம்ப நிதானம் பார்த்து தப்பித்துக் கொள்வதற்குத்தான் முயற்சிக்க வேண்டுமே தவிர அந்த வலையில போய் விழுந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு, ரெண்டு கூடைய புதன் எட்டாம் இடத்துல போய் நீசமாயிருக்கிறார். எட்டாம் இடத்துல அவர் நீசமானது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாம் இடத்துல கேது என்ற கிரகம் இருக்கிறாரு. அந்த கிரகத்தை குரு பார்த்து கொண்டு இருந்த போதிலும் கூட குடும்பத்துல சிக்கல்கள் பிரிவினைகள் உண்டாகிவிடும். ஆகையினாலே ரொம்ப கவனமாக நீங்கள் அதில் தப்பித்துக் கொள்வதற்குண்டான வழியை பார்த்துக்கங்க. சூழ்நிலைகள் அப்படித்தான் வந்து சேரும். அதை நல்லவனை வந்து சோதிக்கிறதுக்கு தான் கிரக அந்த இருக்கிறவங்கெல்லாம் வருவாங்க. அதற்கேற்றாப்புல கிரகங்களும் வேலை செய்து. ஆக நீங்கள் தான் உஷாராகி கொள்ள வேண்டும். மதியை பிரயோகம் செய்து தப்பித்து கொள்ள முயற்சி செய்யுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. இப்படியாக இந்த சுக்கிரன் அஸ்தமனம் அடைந்து ஒன்பதிலே இருக்கின்ற காரணத்தினால் இப்படி ஏற்பட்டிருக்கு. சரி, இப்ப இனி வரிசையாக பார்க்கலாம். சுக்கிரனை வைத்து அவருடைய மொத்த வீட்டையும் பார்க்கலாம். ஒன்றாம் இடத்திற்கு அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கின்றார். அவருடைய வீட்டுக்கு உங்க வீடு ஐந்தாம் வீடு.
உங்க வீட்டுக்கு அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் பத்துக்குடையவன் ஒன்பதுல இருந்துச்சுன்னா பாக்கியம் நஷ்டம்னு அர்த்தம். ஆக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு, யோகம், சுகம் இவைகள் தடைபடும். ஒண்ணு. அடுத்தபடியாக தொழில் வளத்தை கொடுப்பார், சுகத்தை குறைப்பார். இந்த மாதிரியாக. அடுத்தபடியாக ரெண்டாம் இடத்திற்கு அவர் எட்டாம் இடத்துல இருந்து அஸ்தமனம் பெற்றிருக்கின்றார். அவருடைய வீட்டுக்கு இந்த ரெண்டாம் வீடு ஆறாம் வீடு கடன் காட்சிகள் வந்து இந்த இடத்துல அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகின்றது. அடைக்கவே முடியாத ஒரு கடன்கள் கூட இந்த வா கட்டத்துல வந்து, அதாவது குறிப்பாக பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து கடனை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுகின்ற கட்டம். ஆகையினாலே கடன் தொந்தரவு குறையும். மூன்றாம் இடத்திற்கு அவர் ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு வந்து சில குறைபாடுகள் ஏற்படுமே தவிர ஆயுளுக்கு எந்த விதமான பங்கமும் கிடையாது. அடுத்து நான்காம் இடத்திற்கு அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அவர் வீட்டுக்கு நான்காம் வீடு எட்டாம் வீடாக போய்விடுகின்றது. ஆகையினாலே உங்களுடைய சுகம் என்பது வந்து வெளியில தான் இருக்குமே தவிர ஆத்து வீட்டுக்குள்ள கிடைக்கிறது கஷ்டம். ரைட்டு. வண்டி வாகனங்கள் இருப்பின் அவைகளில் வந்து குறைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரி பண்ணப்பட்டு நல்லபடியாக இயங்கக்கூடும். சில பேருக்கு வந்து புதிய வாகன சேர்க்கைகள் ஏற்படும். சில பேருக்கு சொந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அப்படிப்பட்ட கட்டமாக இருக்கின்றது. அடுத்தபடியாக ஐந்தாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால பூர்வ புண்ணிய சொந்த பந்தங்கள் இவைகளில் வந்து இன்னும் குதர்க்கமாகத்தான் இருக்கும். அதில் ஒன்றும் நல்ல செய்தியாக ஒன்றும் இல்லை. அந்த பூர்வ புண்ணிய அமைப்பில் இப்படி இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு கோளாறுகள் இன்னும் இருக்குது. அதை நீங்கள் இன்னும் சரி செய்யவில்லை என்றுதான் அர்த்தம். அடுத்தபடியாக ஆறாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்துக்கு நாலாம் இடத்துல அஸ்தமனம் பெற்று இருக்கின்ற காரணத்தினால அந்த கடனாக வாங்கப்பட்ட காரு, வண்டி, வாகனங்கள், வீடு, சொத்து சுகங்கள் இவைகளில் கடன் இருந்துச்சுன்னு சொன்னா அதுல ஒரு குறிப்பிட்ட தொகையை அடைத்து கொஞ்சம் நிம்மதி காணக்கூடிய ஒரு கட்டம். அடுத்து ஏழாம் இடத்திற்கு அவர் மூன்றாம் இடத்துல மறைந்து விட்ட காரணத்தினால ஏழாம் வீடு என்பது கும்பம். அந்த கும்பத்தில் உள்ள சனியை சுக்கிரனையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆகையினால அந்த தம்பதிகளுக்குள்ள வந்து கருத்து வேற்றுமைகள் கொஞ்சம் கடுமையாகவே ஏற்படும். சில சமயங்கள்ல பிரிவினையாகக்கூடிய அளவுக்கு கூட போயிரும். கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடியுங்கள், பொறுமையை கடைப்பிடித்தால் நல்லது. எட்டாம் இடத்திற்கு அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அவதூறு பேச்சுக்கள் இந்த இடத்துல வந்து குறைஞ்சிரும். எட்டாம் இடத்துக்கு அவர் ரெண்டாம் இடத்துல அஸ்தமனம் பெற்றதுனால், அவர் அஸ்தமனம் அடையாமல் இருந்துச்சுன்னா அவதூறுகள் கூடும். அவர் அஸ்தமனம் பெற்று விட்டதனால அவதூறுகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அமுங்கி போய்விடும். ஆயுள் பாவம் கெட்டியாக இருக்கின்றது. ஒன்பதாம் இடத்திற்கு ஒன்னாம் இடத்துல இருக்கின்றார். ஆகையினால தோப்பனார் வர்க்கங்கள்ல வந்து சில சமயங்கள்ல சண்டை சச்சரவு வாக்குவாதங்கள்லாம் கடுமையாகவே ஏற்பட்டு விடும்.
குதர்க்கமாகவே தோப்பனார் வர்க்கங்கள்ல வந்து பேச்சுக்கள் வரும். நடவடிக்கை அப்படித்தான் இருக்கும். நீங்க இருக்கிறதே பிடிக்காத அளவுக்கு கூட அவங்க பேச்சுவார்த்தைகள்லாம் கடுமையாக இருக்கும். பொல்லாத்தனமான ஒரு வார்த்தையாக உபயோகிப்பாங்க. இல்லாதையும் பொல்லாதையும் கூட சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஆகையினாலே அவா விஷயத்துல நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பதும் ரொம்ப நல்லது. பாக்கியம் நஷ்டமாகவே இருக்கிறது. பெரியவங்க வாயில விழாமையும் பார்த்துக்கணும், அதையும் கொஞ்சம் அனுசரிச்சு. அதனாலதான் பொறுமையா போயிருங்க. மௌனம் ரொம்ப நல்லது. சிரிப்பு, புன் சிரிப்பு வந்து எல்லாத்தையும் வெற்றி கொண்டு விடும். அந்த மாதிரி கடைப்பிடிங்கள். பத்தாம் இடத்திற்கு அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தொழில் உத்தியோகத்திற்காக, தொழில் வியாபாரத்திற்காக விரிவு விரிவு பண்ணக்கூடுவதற்காக சில செலவுகளை பண்ண வேண்டிய சூழ்நிலை. அதாவது வியாபாரம் நன்னா நடக்கு, தொழில் நன்னா ஓடுது, கொஞ்சம் அதை விரிவுபடுத்திக்கிடுமே அப்படின்னு முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சி செய்ய வேண்டாம் என்பது என்னுடைய அட்வைஸ். ஏனென்றால் அந்த கண்டச்சனின்னு ஒரு பக்கம் அங்கே இருந்துகிட்டு இருக்கார். இப்ப இந்த சுக்கிரன் அஸ்தமனம் என்பது அந்த கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஏழோட அஸ்தமனம் விலகிரும். ஆகையினால நீங்க நல்லா இருக்குங்கிற கட்டத்துல க கணக்குக்காக தொழிலையோ வியாபாரத்தையோ விருத்தி செய்வோம் என்ற கணக்குல செலவுகள் செய்யாமல் பார்த்து கொள்வதுதான் நல்லது. இது என்னுடைய சொந்த கருத்து. அடுத்தபடியாக ஆனால் செலவு ஏற்பட்டுவிடும் இருக்கு, ஜாதக ரீதியாக செலவு ஏற்பட்டுவிடும் இருக்கு. நீங்க கொஞ்சம் இது ஏன் ஜாதகத்தை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா எங்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு தேவை. அதனால தான் இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் செலவு அதாவது மேற்கொண்டு கடனை கடனை வாங்கி விரிவுபடுத்த வேண்டாம். இப்போ கொஞ்சம் அமைதியாகவே போங்க. இருக்கிற தொழில் ஒழுங்காக ஓடுதா ரைட்டு, இருக்கிற வியாபாரம் சிறப்பாக இருக்கா ரைட், போதும். அந்த மாதிரி கொஞ்சம் பதினொன்றாம் இடத்திற்கு அவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். லாபங்கள் நல்லபடியாக பெறும் இந்த இடத்துல. ஏனென்றால் பதினொன்றாம் வீடு மிதுன வீட்டிற்கு அவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். அந்த வீடு வந்து சூரியனோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால அந்த வாணிபம் அந்த தொழில் வகையில வந்து நல்ல கௌரவம் ஏற்படும். ஏன்னா வியாபாரம் அவ்வளவு சுறுசுறுப்பாக ஓடும், வாணிபம் நல்ல சிறப்பாக இருக்கும். அதனால நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உண்டாகும். வெளிவட்டாரத்தில் உங்களை மிஞ்ச முடியாது. நீங்க சிங்கம் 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 தான். அடுத்து பன்னிரெண்டாம் இடத்திற்கு அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிற ஒரு பழமொழி போல நீங்களும் பல ஊர்கள், பல மாவட்டங்கள், பல மாநிலங்கள், பல வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஆக தொழில் வியாபாரம் சிறப்பாக விளங்கும். கள ஒழுக்கத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. இதுதான் இந்த அஸ்தமன சுக்கிரனுடைய அலப்பறைகள் வந்து இப்படித்தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக நடந்து கொண்டால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நல்லது. குடும்பத்தில் சிக்கல்கள் பிளவுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள முடியும். முடிந்த மட்டும் அமைதி பொறுமையை கடைப்பிடிப்பது நல்லது. நன்றி, வணக்கம்.